நீங்கள் ஒரு பில்லியனேர், பில்லியன் டாலர் செல்வந்தர் என கருதுகிறோம். அந்த நிலையை அடைய நீங்கள் வழக்கமான மனிதரை விட மிக மிக அவதானமாக இருக்க வேண்டியிருக்கும். உண்மையில் உலகத்தில் இருக்கிற மிக அதிகபட்ச பயம் கொண்டவர்களே பெரும் செல்வந்தர்கள்தான். அவர்கள் பெரும்பாலும் நாள்பட்ட விஷயங்களைப் பற்றியும் சாத்தியமுள்ள நெருக்கடிகளைப் பற்றியும் நாளுக்கு நாள் பதட்டத்தில் இருக்கிறார்கள். அதனால்தான் தான் பெரும்பாலான பில்லியனேர்கள் மிகவும் நீண்ட ஆயுளுக்கான ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதேபோல் அவர்களுக்குள்ளே பலர் உலக அழிவுக்கான doomsday தயாரிப்புகளிலும் தீவிரமாக இருக்கிறார்கள். மூன்றாம் உலகப் போர், அணுவெடிகள், சூரிய வெப்ப கதிர்கள், சோலார் பிளேயர்ஸ், மின் கட்டமைப்பின் அழிவுகள், இவை அனைத்தும் வெறும் சதிநம்பிக்கை கொண்டவர்களின் யோசனைகள் மட்டுமல்ல. இப்போ அந்த பில்லியனேர்களும் தயாராக இருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? அவர்களுக்கு அந்த அளவுக்கு பணம் இருக்கிற போது சாதாரண மக்கள் சந்திக்கப் போகும் அவமானங்களை சந்திக்க வேண்டும் என அவர்களுக்கு பிடிக்காது. அதனால்தான் பெரும் செல்வந்தர்கள் தங்களது செல்வத்தின் ஒரு சிறு பங்கினை, சில நூறு மில்லியன் டாலர்கள் மட்டுமே, ஆனால் அவர்களுக்கு பாதுகாப்பு பங்களாக்கள், லக்ஸுரி பங்கர்ஸ் கட்டுவதற்காக பயன்படுத்துகிறார்கள். இவை ஏதோ நிலத்தடியில் இருக்கும் ஈரமான குகைகள் மாதிரி அல்ல. இவை முழுமையாக வசதிகள் நிறைந்த, சட்டப்படியான, வாழ்க்கைக்கேற்ப வடிவமைக்கப்பட்ட பில்லியனேர் பங்களாக்கள். உலகின் மிக எளிமையான டெக் பில்லியனேர் என்று கருதப்படும் Mark Zuckerberg கூட இந்த bunker கலாச்சாரத்தில் குதித்து விட்டார். அவர் ஹவாய் தீவுகளில் உள்ள கவாய் என்ற இடத்தில் ஆயிரத்து நானூறு ஏக்கர் நிலத்தில் மிக ரகசியமான கட்டுமான திட்டத்தை முன்னெடுத்து வருகிறார். அந்த இடம் ஆறு அடி உயரமான சுவர்களால் மூடப்பட்டுள்ளது. பார்க்க முடியாத நிலை. உள்ளே அனுமதிக்கப்படுவோர் மட்டுமே. பிக்கப் வாகனங்கள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள், பாதுகாப்பு காவலர்கள். சுற்றி வளைத்து பாதுகாப்பு பணியாளர்கள் ஒருவருடன் ஒருவர் பேசக்கூட அனுமதி இல்லை. ஒருவன் ஸ்னாப்சாட்டில் போட்டோ போட்டதுக்காகவே வேலை இழந்தான். சில தகவல்கள் மட்டும் கசியத் தொடங்கியதால் அதன் உள்ளமைப்பு பற்றி என்ன தெரியும்? இரண்டு பெரிய மாடிக் கட்டடங்கள், பூரண வசதிகளுடன் அலுவலகங்கள், இண்டஸ்ட்ரியல் சமையலறைகள், ஜிம்கள், சாவுனா, பூல்கள், டென்னிஸ் கோர்ட். ஆனால் இவையெல்லாம் பக்க விளைவுகள் தான். அந்த மாடிகளில் இருந்து துறைமுகம் போல அமைந்த கிணற்றுப் பாதை மூலம் தரையிலிருந்து உள்ளே செல்லும் அதிர்ச்சி தரும் ரகசிய பூங்கா, அண்டர் கிரவுண்ட் காம்பவுண்ட். சுயபரிமாணம் கொண்ட தண்ணீர் தொட்டி, பம்ப், சுயமாக மின் உற்பத்தி செய்யும் திறன், உணவு வளர்க்கும் வசதிகள். பாதுகாப்புக்காக கான்கிரீட்டால் நிரப்பப்பட்ட கனமான இரும்பு கதவுகள், சத்தம் ஒலிக்காத சுவர்கள், ரகசிய கண்காணிப்பு கேமராக்கள். Mark Zuckerberg மட்டும்தான் bunker மேனியாவின் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார் என்று நினைத்தால் தவறு. அதிகபட்ச செல்வந்தர்கள் பலரும் தற்போது உலக அழிவுக்கான தயாரிப்புகளுக்காக பிரம்மாண்டமான நிலங்களை வாங்கி உயர்நிலைய பாதுகாப்பு பங்களாக்களை கட்டி வருகின்றனர். வாண்டர்ஸ்லூட் ஒரு வியாபார நிறுவன உரிமையாளர், மூன்று பில்லியன் நிகர மதிப்புள்ளவர். ஹவாயின் கீழ்ப்பகுதியில் zuckerburg பங்களாவை ஒட்டியுள்ள இரண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை ஐம்பத்தி ஒன்று மில்லியன் நிகர மதிப்புள்ளவர் வாங்கியிருக்கிறார். அங்கும் ஒரு ரகசிய bunker கட்டப்படுகிறதா என சந்தேகிக்கப்படுகிறது. பீட்டர் தீல், பேபால் நிறுவனத்தின் நிறுவனர், அவரின் bunker தேர்ந்த இடம் நியூசிலாந்து. அங்கு நானூற்று எழுபத்து ஏழு ஏக்கர் பரப்பில் உள்ள பழைய ஆடு நிலையம் ஐ வாங்கியிருக்கிறார். அவரோடு சேர்ந்து bunker பிளான் தயாரித்திருப்பது வேறு யாரும் இல்லை, Open A I C E O Sam Altman. அவர்கள் இருவரும் அப்போகலிப்ஸ் படிஸ் என்று சொல்கிறார்கள். உலகம் முடிந்தால் நியூசிலாந்துவில் தங்கிவிட நிபந்தனை முன் ஒப்பந்தம் செய்திருப்பதாகவும் தகவல்.
மார்க்ஸ் லெவ்சின், பே பால் கோ ஃபவுண்டர். இப்போது உலகின் பெரும்பாலான செல்வந்தர்கள் ஒரு ரகசிய பாதுகாப்பு திட்டத்திற்காகவே பணத்தை மாற்றி ஒதுக்குகிறார்கள் என்கிறார். பில்லியனேர்கள் எல்லாரும் நிச்சயமாக எதையாவது முன் காண்கிறார்கள். அந்த கவலையால் தான் இந்த அளவுக்கு பெரிய பணப்பொருட்களை bunker திட்டங்களுக்கு செலவழிக்கிறார்கள். நாம் என்னவென்று தெரியாத ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்களா? உலகம் எப்போதும் இல்லாத அளவுக்கு குழப்பத்தில் இருக்கின்ற நிலையில் இவர்கள் தயாராகிக் கொண்டிருக்கிறார்கள். தங்கத்தில் பில்லியனேர்களின் நம்பிக்கை. ஏன் பணத்தை தக்க வைக்கும் முறையில் மாற்றுகிறார்கள்? உலகம் முழுவதும் குழப்பமடைந்திருக்கிறது. பொருளாதார வீழ்ச்சி, அரசியல் குழப்பங்கள், பணவீக்கம், போர் அச்சுறுத்தல்கள். இந்நிலையில் சாதாரண மக்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் பதட்டத்தில் இருக்க பெரும்பாலான பில்லியனேர்கள் பணம் ஐ கோல்டு மற்றும் வெள்ளி, சில்வர் போன்ற மெய்நிகர் மதிப்புள்ள நிதி வடிவங்களுக்கு மாற்றுகிறார்கள். ஏன் தங்கம்? உலகில் உள்ள அனைத்து மத்திய வங்கிகளும், சென்ட்ரல் பேங்க்ஸ், தங்கத்தை அதிக அளவில் சேமிக்கின்றன. ஒருபுறம் நமக்கு காசு அச்சடித்து கொடுக்கிறார்கள், மறுபுறம் தங்களுக்கோ தங்கம் சேமித்து வைத்துக் கொள்கிறார்கள். சீனா கடந்த சில ஆண்டுகளில் தங்க சேமிப்பில் மாபெரும் வளர்ச்சி செய்துள்ளது. ஏன்? ஏதாவது பெரிய நிதி வீழ்ச்சி வரப்போகுது என்று அவர்களுக்கு தெரியுமா? அச்சமின்றி பணத்தை கையாள இப்போது தங்கம் தேவைப்படுகிறதா? பில்லியனேர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் சொல்வது, நீங்கள் உங்கள் செல்வத்தை காகித பணமாக வைத்தால் அது ஒரு நாளேனும் மதிப்பிழக்கும். ஆனால் தங்கம் என்றால் அது எப்போதும் மதிப்புடன் இருக்கும். அதனால்தான் அவர்கள் தங்களின் செல்வத்தின் ஒரு சதவீதத்தை பிசிக்கல் கோல்டு மற்றும் சில்வர் போன்றவையாக மாற்றுகிறார்கள். அமெரிக்கன் ஹார்ட்ஃபோர்ட் கோல்ட் ஒரு உதாரணம். இந்த நிறுவனம் நம்பிக்கைக்குரிய பிரஷஸ் மெட்டல் வழங்குனராக போற்றப்படுகிறது. உங்கள் ரிட்டையர்மெண்ட் அக்கவுண்டை கோல்டால் பாதுகாக்கும் முறைகள், ஐந்தாயிரம் டாலர் வரை இலவச வெள்ளியை வழங்கும் திட்டம். இவர்கள்தான் இந்த வீடியோவையும் ஆதரித்துள்ளனர். உண்மை தகவல்களை வழங்கும் தளங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். Mark Zuckerburg ஹவாயில் ஆயிரத்து நானூறு ஏக்கர் மாபெரும் ரகசிய பங்களா. Sam Altman, Peter Thiel நியூசிலாந்தில் ரகசிய பங்கர்கள் இயங்கும் கட்டமைப்புகள். தங்கம், வெள்ளி, நிலம், பணத்தின் மாற்று பாதுகாப்புகள். சாதாரண மக்களுக்கு தெரியாத உண்மைகளை இவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்களா? உலகம் அழிவின் விளிம்பில் இருக்கிறதா? அல்லது இது வெறும் மாபெரும் பில்லியனர்களின் அதீத கவலைதானா? பில்லியனர்களுக்கு நியூசிலாந்து ஏன் உலக அழிவுக்கு பின்னான சொர்க்கம்? பில்லியனர்கள் அபாக்கலிப்ஸ், உலக அழிவுக்கான சூழ்நிலை வந்தால் தப்பிக்க வேண்டிய இடமாக நியூசிலாந்தை தேர்ந்தெடுக்கின்றனர். ஏன் தெரியுமா? அது தனிமையான தீவு நாடு. ஆனாலும் மேற்கத்திய முறையை பின்பற்றுகிறது. வியாபாரத்திற்கு சாதகமான சூழ்நிலை, பணக்காரர்களுக்கு பாதுகாப்பான சொர்க்கம். தண்ணீர் வளம், விவசாய நிலம் அதிகம். லாஸ் ஏஞ்சலஸிலிருந்து ஒரே இரவு பயணத்தில் எட்டக்கூடிய இடம். அதனால்தான் இது சிலிகான் வாலியின் டெக் பில்லியனர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான இடமாக மாறியுள்ளது. Peter Thiel and Reid Hoffman. Reid Hoffman PayPal நிறுவனர். நியூசிலாந்து அல்லது அலாஸ்கா, இதுதான் அவர்களது bunker. எங்கே அமைக்கலாம் என்ற கேள்வி. பீட்டர் தியல் நியூசிலாந்தில் குடியுரிமையும் சொத்தும் பெற்றுள்ளார். அங்கு தனியார் சொத்து வாங்கியுள்ளார் கூட. சமீபத்தில் நியூசிலாந்தில் குடியுரிமையும் சொத்தும் பெற்றுள்ளார். Doomsday bunker. தொழில் வளர்ச்சி இடத்தை தேர்ந்தெடுத்ததும் அடுத்த கட்டம், உங்களுக்கு எப்படிப்பட்ட bunker வேண்டும், யாரிடம் கட்டிப்பெறலாம்? பில்லியனேர்கள் தங்களின் உயர்ந்த வாழ்க்கை முறையை இழக்க விரும்புவதில்லை. ஈவன் இன் தி அபாக்கலிப்ஸ்.
அதனால்தான் தற்போது ஒரு புதிய வணிகம் வளர்ந்து வருகிறது. லக்ஸரி doomsday bunker கட்டுமான நிறுவனங்கள். விவோஸ் நிறுவனம். கலிபோர்னியாவில் உள்ள விவோஸ் நிறுவனம் அணு வெடிப்புகளையும் இயற்கை பேரழிவுகளையும் தாங்கக்கூடிய புதிய அழகான பங்கர்களை கட்டுகிறது. மிஸ்ஸைல் சிலோகளும் குளிர்போர் காலத்தின் தளங்களும் மாற்றப்படும். ஒவ்வொரு வாடிக்கையாளர் ஐம்பத்தைந்தாயிரம் டாலர் செலுத்தி இடம் பதிவு செய்யலாம். குழுவாக வந்தால் முப்பத்தைந்தாயிரம் டாலர் மட்டும். உங்கள் சர்வைவலுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் dining hall, cinema theatre, salt water pool, chapel, gym, bar garden and movie library. மூன்றாயிரத்து அதற்கு மேல் பட்டிகள். ஈவன் ஆர்மகெடன் மூவி இன்க்ளூடட். ஒப்புமையிலான பட்டியல்களில் மற்ற நிறுவனங்கள். ஆப்பிடம் ரைசிங் எஸ் கம்பெனி. இவை உங்கள் வீட்டுக்கு அருகே bunker கட்டித்தரும் சேவையை வழங்குகின்றன. சிலவை வெயில் போல ஒளிரும். ஃபேக் சன் லைட்கள், வைன் சேமிப்பு அறைகள், crypto mining rooms, basketball court, gun range, வெளியுலகத்தை காண ஹெச்டி ஸ்கிரீன்ஸ். விலை நான்கு மில்லியனில் இருந்து பதினான்கு மில்லியன் வரை. ஒரு பில்லியனருக்கு இது ஒரு சின்ன செலவு திட்டம் தான் மாதிரி தான். சர்வைவல் காண்டோ, பூமிக்கடியில் ஒரு மினி நகரம். சர்வைவல் காண்டோ என்பது ஒரு பூரணமாக சுயநிறைவு கொண்ட பாதுகாப்பான பூமிக்கடி பல மாடி கட்டடம். இந்த கட்டமைப்பு பதினைந்து மாடிகள் கொண்டது. இருநூறு அடி ஆழத்தில் அமைந்துள்ளது. உருவான இடம்.
The survival condo is spread across fifteen floors and goes two hundred feet underground. At the top, under the dome, are the recreation facilities like the pet park and climbing wall. Underneath that are the mechanical level, medical bay, and food stores, with luxury living quarters spread across the next seven floors. At the bottom, a further four floors house a classroom, a library, a bar, a gym, and a cinema.
முன்பிருந்த ஒரு அணு ஏவுகணை அடைவு மிசைல் சைலோ. இது பத்து கிலோடன் அணு வெடிக்கையும் தாங்கக்கூடிய பாதுகாப்பு கட்டமைப்பு கொண்டது. Self sustaining systems, solar panels, wind turbines, hydroponic systems, முள்ளாங்கி முதல் ஸ்ட்ராபெரி வரை, aquaponics fish farming, drinking water, குறிப்பு காற்று தடுப்பு முறையமைப்பு. மக்கள் தினசரி சலாட் வரை சாப்பிடலாம். லெட்டஸ், கேல், டமாட்டோ, ஆயனான், பெர்ரிஸ். ஆனால் ஒரு பெரிய கேள்வி, இவை உண்மையில் வேலை செய்யுமா? பல நிபுணர்கள் இந்த லக்ஸரி பங்கர்ஸை பார்த்து சந்தேகத்துடன் இருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? இந்த பேன்கள் மிகவும் பழுதுபடக்கூடிய இயந்திரங்களுக்கு சார்ந்தது. ஒரு சிறிய தவறும் இருந்தால் நிமிடங்களில் எல்லாம் முடிவடையும். ரியல் வேர்ல்ட் டெஸ்டிங், நீங்கள் எவ்வளவு பணம் செலவிட்டாலும் அணு வெடி வைத்து சோதனை செய்ய முடியாது அல்லவா? இந்த பில்லியனேர் பங்களாக்கள் உண்மையில் ஒரு சொற்பன வணிகம். நிபுணர்களின் கூற்றுப்படி இந்த doomsday பங்கர்ஸ் என்பது ஒரு உணர்ச்சி சார்ந்த வணிகம். உண்மையில் அவை வேலை செய்யுமா என்பதற்கான எந்த உறுதியும் இல்லை. முக்கிய காரணம், இது ஒருமுறை மட்டும் பயன்படுத்தப்படும் பொருள். ஒருவேளை தவறிவிட்டால் உறுதி கேட்கவே முடியாது. வடிவமேலான பிழை இருந்தாலும் அதை வாடிக்கையாளர் கண்டுபிடிக்கும் நேரத்தில் உலகமே அழிந்திருக்கும். அதனால்தான் இது ஒரு மிக நல்ல வணிகம். முகாமை பயன்படுத்தும் நேரத்தில் உங்கள் வாடிக்கையாளர் உயிரோடு இருக்கவே இல்லை. முடிவுரை: ஒரு பில்லியன் டாலர் இருந்தா நீ என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். Mark Zuckerberg இருநூற்று எழுபது மில்லியன் டாலர் செலவிட்டு பன்னாட்டு வானூர்தி நிலையத்தை கட்டுகிறார். எலான் மஸ்க் விண்வெளிக்கு செல்ல திட்டமிட்டு இருக்கிறார். பீட்டர் தியல் மற்றும் Sam Altman அபோகலிப்பு போன்ற போராட்டத்திற்கு தயாராக இருக்கிறார்கள். முதலில் செய்கிறது, பிறகு சொல்லறது. உங்களுக்கான சிந்தனை: பில்லியனேர்கள் இவ்வளவு அளவிற்கு எதற்காக தயாராக இருக்கிறார்கள்? நாமே எதிர்பார்க்காத பெரும் பேரழிவுகள் வரப்போகிறதா? கமெண்டில் உங்கள் கருத்தை பகிருங்கள். நண்பர்களுடன் பகிருங்கள். இது வெறும் கோபம் அல்ல, உண்மை இருக்கக்கூடிய தகவல்.